இந்த அறிகுறிகளை அடிக்கடி சந்திக்கிறீங்களா? அப்ப சிறுநீரகத்தில் பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நம்ம உடம்புல முக்கியமான உறுப்புகள்ல சிறுநீரகங்களும் இருக்கு. இந்த சிறுநீரகங்கள் நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுக்களை பிரிச்செடுத்து வெளியேற்றக்கூட முக்கியமான வேலையை செய்யுது. சிறுநீரகங்கள் சரியா செயல்படாம போச்சுன்னா அதன் விளைவா தான் உடம்புக்குள்ள நச்சுக்களுடைய அளவு அதிகரிச்சு உடம்புடைய பிற உறுப்புகளுடைய செயல்பாடு மோசமா பாதிக்கப்படுது. இது தவிர சிறுநீரகங்களுக்கு நோய் வர தொடங்க ஆரம்பிக்குது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுமே தன்னுடைய சிறுநீரகங்களை ஆரோக்கியமா வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். ஆஹ் நீங்க வந்து பழங்கள், காய்கறிகள் இதை சாப்பிட்றதை தவிர அதிகமா தண்ணி குடிக்கணும். சிறுநீரகங்கள் சரியா வேலை செய்யாம இருந்தா என்ன மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சிறுநீர் கழிப்பதில் சிரமம். சிறுநீரகங்கள் பிரச்சனை இருந்ததுன்னா தெரியக்கூடிய முதன்மையான பொதுவான அறிகுறி தான் சிறுநீர் கழிக்கிறதுல சிரமம். அதுவும் இரவு நேரத்துல அடிக்கடி சிறுநீர் கழிக்க இருந்தா, சிறுநீர் கழிக்கிறப்போ அதிகப்படியான அழுத்தத்தை உணர்ந்தா அதை சாதாரணமா எடுத்துக்காதீங்க. இந்த அறிகுறிகள் எல்லாமே சாதாரணமானது கிடையாது, தீவிரமான பிரச்சனையுடைய முக்கிய அறிகுறி. வீக்கம். சிறுநீரகங்கள் தான் உடம்புல இருந்து அதிகப்படியான நீர் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுது. ஆனா இந்த சிறுநீரகங்கள் சரியா செயல்படாம இருந்தா இது அதிகப்படியான நீரும் நச்சுக்களையும் அப்படியே தேக்கிடும். இந்த நச்சுக்கள் அப்படியே தேங்கிச்சுன்னா சிறுநீர் பாதிக்கிறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே பாதிக்கும். நுரையுடன் கூடிய சிறுநீர். சிறுநீரகங்கள் பிரச்சனை தீவிரமா இருந்தா வெளிப்படக்கூடிய இன்னொரு அறிகுறி நுரையீரல் நுரையுடன் கூடிய சிறுநீர் வெளியேறது. இப்படி சிறுநீர் கழிக்கிறப்போ சாதாரணமா எடுத்துக்காம உடனடியா டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணணும். வாய் துர்நாற்றம். ரத்தத்துல நச்சுக்கள் அதிகமா தேங்கியிருந்தா வாய் துர்நாற்றம், வாயுடைய சுவையில மாற்றத்தை நீங்க சந்திக்கணும். இது அதிகமா சந்திச்சீங்க அப்படின்னா உடனடியாக டாக்டர் கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணணும். அப்பதான் சிறுநீரகங்கள் ஆரோக்கியமற்ற நிலையில இருக்குதோ, அதை சரியா செயல்படாம போகுதோ, இந்த மாதிரியான அறிகுறிகளை சந்திக்க நேரிடும். களைப்பு. சிறுநீரகங்கள் சரியா செயல்படாம இருந்தா வெளிப்படக்கூடிய இன்னொரு அறிகுறி மிகுந்த உடல் சோர்வு, களைப்பு. இது ஆரோக்கியமான நிலையில இருக்கிறப்போ ஆஹ் எரித்ரோபொய்டின் அப்படின்ற ஹார்மோனை வெளியிடுது. இதன் வேலை உடம்புல இருக்கக்கூடிய சிகப்பு ரத்த அணுக்களை பராமரிக்கிறது. வெளிரிய அல்லது அடர் நிற சிறுநீர். சிறுநீரகங்கள் ஆரோக்கியமான நிலையில இல்லாம இருந்தா வெளியேற்றம் சிறுநீருடைய நிறமும் சாதாரணமா இருக்காது. ஒண்ணு சிறுநீர் அடர் நிறத்துல இருக்கும் அல்லது வெளி நிற வெளிரிய நிறத்துல இருக்கும். இந்த ரெண்டு அறிகுறிகளுமே சிறுநீரகங்கள் ஆபத்தான நிலையில இருக்கிறதுக்கான எச்சரிக்கை அறிகுறி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.